நாம் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ்வதற்கு தானே தவிர அவரை காப்பாற்றுவதற்கல்ல. நம்முடைய கீழ்ப்படிதல் நம்மை காப்பாற்றும், கர்த்தரை காப்பாற்றுவதற்கு அல்ல. கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடப்பது என்பது நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் நம் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்காகத்தான். அவருடைய வழிகள் நாம் சந்தோஷமாய் நிம்மதியாய் வாழ்வதற்கு தானே தவிர அவரை காப்பாற்றுவதற்கல்ல. நம்முடைய கீழ்ப்படிதல் நம்மை காப்பாற்றும், கர்த்தரை காப்பாற்றுவதற்கு அல்ல. கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடப்பது என்பது நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் நம் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்காகத்தான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எஸ்றா முதலாம் அதிகாரம். பெர்சியாவில் கோரேஸ் என்னும் ராஜா இருந்தார். அந்த ராஜாவை கர்த்தர் ஏவினார். அவர் அந்நியராய் இருந்தாலும் கர்த்தரை அறிந்து கொண்டார். பின்பாக ரட்சிக்கப்பட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் கோரேசின் ஆவியை ஏவினார் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அவர் அந்நிய மார்க்கத்தாராய் இருந்தும் அவர் கர்த்தரை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்குள் வந்தது. கர்த்தரே இந்த காரியத்தை செய்தார். கோரேசின் இருதயத்தை திறந்தருளினார். இப்படி நடந்து கோரேஸ் ராஜா மிகப்பெரிய ராஜாவாய் இருந்தார். மிகப்பெரிய இடங்களை பல நாடுகளை ஆளுகை செய்கிற ராஜாவாய் இருந்தார். அவர் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார். கர்த்தர் அவருக்கு அதிகமான பொக்கிஷங்களையும் பொன் பொருள்களையும் கொடுத்திருந்தார். இப்படியாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ராஜாவாய் இருந்தார். அப்படி இருக்க கோரேசின் ராஜா கர்த்தரை போல ஒரு தெய்வம் இல்லை என்று அவர் அறிந்திருந்தார். அவர் உணர்ந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் தன்னை புரிய வைத்திருந்தார். அதே நிமித்தமாக கர்த்தர் அந்த ராஜாவோடு பேசினது நிமித்தமாக கர்த்தரின் அன்பை உணர்ந்து கொண்ட ராஜாவாய் இருந்ததினால் அவர் கர்த்தரை போல ஒரு தெய்வம் இல்லை என்று தன் இருதயத்தில் மனமாற ஏற்றுக்கொண்டு அவர் கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்று விரும்பினார். இதற்கு முன்பாக நேபுகாத்நேச்சார் என்னும் ராஜாவினால் எருசலேமில் இருந்த தேவாலயத்தில் இருந்த பனிமூட்டுகள் எல்லாமே பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டிருந்தது. அப்படி இருக்க கோரேஸ் ராஜா அங்க இருந்த பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போயிருந்தார்கள் இஸ்ரவேலர்கள். ரெண்டு நாளாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரவேலர்களின் அக்கிரமத்தின் நிமித்தமும் அந்நிய பொல்லாத ஆவிகளுக்கு அவர்கள் வணங்கியதினாலும் பொல்லாத அந்நிய தேவர்களுக்கு அவர்கள் சிலைகளை செய்து விக்கிரக ஆராதனை இவைகளெல்லாம் செய்தது நிமித்தமாக தேசம் பாழாக்கப்பட்டது. பொல்லாத ஆவிகளின் ஆளுகைக்குட்பட்டு அங்கு தீங்கு நிறைவேறியது. கர்த்தர் மோசேயாவின் மூலம் கொடுக்கப்பட்டிருந்த பத்து கட்டளைகளையும் நியாய பிரமாணங்களையும் கர்த்தருடைய வழிகள் போதிக்கப்பட்டதையும் இவர்கள் கடைபிடிக்காமல் மீறி நடந்ததினால் பொல்லாத ஆவிகளின் ஆளுகை எருசலேமிலும் தேசம் எங்கும் யூதா தேசம் எங்கும் வந்தது. இப்படிப்பட்ட காரியம் நிறைவேறினதினால் கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டும் எச்சரித்திருந்தார். ஆனாலும் யூதா எருசலேமின் ராஜாக்கள் அவைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது நிமித்தமாக கர்த்தருடைய கோபாக்கினை வந்தது. பொல்லாத ஆவிகளின் ஆளுகை வந்து தேசம் சீரழிக்கப்பட்டு போனது. கல்தேயரின் ராஜா இஸ்ரவேலை யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த யூதர்களை இஸ்ரவேலரை பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போய் தேவாலயத்தில் இருந்த பனிமுட்டுகளை எல்லாம் சுமார் ஐயாயிரத்திற்கும் சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பனிமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் அந்த பாபிலோனின் ராஜா. இப்படி இருக்க கோரேஸ் ராஜாவின் காலத்தில் இப்பொழுது அந்த ராஜா வந்து கர்த்தருடைய ஆவியினால் ஏவப்பட்டு தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்றும் தேசம் எங்கும் எல்லா தேசங்களிலும் இருக்கிற யூதர்கள் ஒன்று கூட வேண்டும் என்றும் கட்டளை கொடுத்தார். ராஜா சொன்ன கட்டளையாவது, அதாவது இஸ்ரவேலர்கள் எங்கும் இருக்கிற இஸ்ரவேலர்கள் எல்லோரும் தங்கள் தேவனை ஏற்றுக்கொண்ட அனைவரும் அவர்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார். அதனால் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து தேவாலயம் கட்டும் பணிகளுக்கு செய்வதற்கு போக வேண்டும். அங்கு போகாதவர்கள் இவர்கள் கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொடுத்து அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லியிருந்தார் என்று கோரேஸ் ராஜா எழுதினார். அவர் கட்டளை கொடுத்து இப்படி கர்த்தருடைய தேவாலயம் கட்டப்பட தேவையான ஆயத்தங்களை எல்லாம் கோரேஸ் ராஜா செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் தங்கள் பொன்னாலும் பொருளாலும் மற்ற அவர்களால் கொடுக்க முடிந்த எல்லா காரியங்களையும் கொடுத்து அவர்களால் கொடுக்க முடிந்த எல்லா காரியங்களையும் கொடுத்து கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டும் வேலைகளை ஈடுபட வேண்டும் என்று கோரேஸ் ராஜா கட்டளை கொடுத்தார். அவர் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் கொண்டு வந்து அவருடைய காலத்தில் நேபுகாத்நேச்சாரின் காலத்தில் கொண்டு வந்து தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்து எருசலேமிலிருந்து கொண்டு வந்து வைக்கப்பட்ட கர்த்தருடைய தேவாலய பனிமுட்டுகள் அவர்களுடைய கோயிலில் இருந்தது, பாபிலோனில் இருந்தது. அவைகளை எல்லாம் எடுத்து கோரேஸ் ராஜா அவைகளை எடுத்து இஸ்ரவேலரிடத்தில் கொடுத்து தேவாலயத்திற்கு எருசலேமுக்கு கொண்டு போகும்படி சொன்னார். எல்லா இடங்களிலும் இருக்கிற இஸ்ரவேலர்கள் தங்கள் காணிக்கைகளினாலும் தங்கள் உழைப்பினாலும் சேர்ந்து தேவாலயம் கட்ட வேண்டும் என்று கோரேஸ் ராஜா கட்டளை கொடுத்தார். இதையெல்லாம் எழுதி எல்லா தேசங்களுக்கும் விளம்பரப்படுத்தினார். இப்படி செய்யுங்கள் என்று கட்டளை கொடுத்து எழுதி அனுப்பினார். எல்லா தேசத்திலும் எல்லா ஊர்களிலும் இருக்கிற ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது. இன்று போல அந்த காலத்தில் தொழில்நுட்பம் கிடையாது. அதனால் அவர்கள் எழுதி ஒவ்வொரு ஊருக்கும் ஆட்களை அனுப்பி செய்தியை விளம்பரப்படுத்தினார்கள். இப்படிதான் நடந்தது. இப்படி சொல்லப்பட்ட எல்லா காரியங்களிலும் கோரேஸ் ராஜா கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தருடைய ஆவியினால் ஏவப்பட்டு செய்தார். இப்படி நற்காரியங்கள் செய்ய தேவாலயம் கட்டப்படவும் இஸ்ரவேலர்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வரவும் கர்த்தர் கிருபை செய்தார். அவர் ஆதியாகம காலத்திலிருந்து ஆதாம் ஏவாள் பாவம் செய்தார்கள். அவர்களுக்கு சாபத்தை கொடுத்தார். கர்த்தர் தான் கொடுத்தார், நியாய தீர்ப்பை கொடுத்தார். ஆனாலும் கைவிடவில்லையே. உடனே துணியை அவர் மிருகத்தின் தோலை உரித்து, ஆட்டுக்குட்டியானவரின் தோல்தான் அது, அதை கொடுத்து அவர்களுக்கு வஸ்திரமாக கொடுத்தார். அதன் பின்பும் விடவில்லையே. ஆபிரகாமையை தெரிந்து கொண்டார், இஸ்ரவேலை தெரிந்து கொண்டார். அதன் பின்பும் விடவில்லையே. இப்படி கோரேஸ் ராஜா கட்டளைகளை கொடுத்து இப்படி கர்த்தருக்கு ஏற்றபடியாக கோரேஸ் ராஜா விளம்பரப்படுத்தினார். கர்த்தருக்கு பிரியமான காரியங்களில் தேவாலயம் கட்டப்பட வேண்டும். இப்படியாக கோரேஸ் ராஜா தேவாலயம் கட்டப்பட தேவையான முயற்சிகளை எல்லாம் செய்தார். அதற்கு இஸ்ரவேலர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்களும் ஒத்துழைத்தார்கள். உலகெங்கும் இருக்கிற எங்கும் இருக்கிற யூதர்களும் இஸ்ரவேலர் அனை அனைவரும் கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்ற வாஞ்சையோடு அவர்கள் புறப்பட்டு சென்று தேவாலயம் கட்டும் பணிகளில் ஈடுபட்டார்கள். பலர் தங்கள் காணிக்கைகளை கொடுத்து தேவையான எல்லா பொன் பொருள் போன்ற காரியங்களும் ஆடு மாடுகளும் பலவிதமான தங்களிடத்தில் இருக்கிற எல்லா காரியத்திலேயும் பொருட்களையும் அவர்களுக்கு தங்களால் ஆன எல்லா காரியங்களையும் காணிக்கைகளையும் மனப்பூர்வமாய் சந்தோஷமாய் கொடுத்து கர்த்தருடைய ஆலய பணியை செய்யும்படி அவர்கள் ஏவினார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் அவர்கள் அறியாமையினாலும் அந்நியர்களோடு பழகியதினாலும் அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் அவர்கள் இருதயத்தில் கர்த்தருக்கென்று வரும்பொழுது அந்த பக்தி வைராக்கியம் இஸ்ரவேலிலும் யூதர்களிலும் இருக்கிற அந்த பக்தி வைராக்கியம் என்பது அன்று முதல் இன்று வரை அது மிகப்பெரியதாய் இருக்கிறது, அற்புதமானது. இஸ்ரவேலரின் பக்தி வைராக்கியம் என்பது சாதாரணமானதல்ல. எத்தனையோ பாவங்களை செய்து கர்த்தரிடத்தில் நியாய தீர்ப்பை பெற்று கொண்டிருக்கலாம். பலர் பாவ வழிகளில் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் என்று வரும்பொழுது, கர்த்தரிடத்தில் அன்பு கூறும்போது அவர்களுடைய இஸ்ரவேலராகிய நம்முடைய அன்பு மிகவும் பெரியது. அந்த அன்பை கர்த்தர் இழக்க விரும்புவதில்லை. அதனால்தான் நாம் தவறு செய்தாலும் ஒரு அடியை போட்டு நம்மை தண்டித்து திருத்தி நம்மளை கொண்டு வந்து அவருடைய ராஜ்யத்தில் சேர்த்து கொள்கிறார். அவர் மிகவும் நல்லவர், அவர் அற்புதமானவர். இப்படி இஸ்ரவேலர்கள் எங்கும் இருந்து எருசலேமுக்கு கூடி வந்து தேவாலய பணி செய்வதற்கு வாஞ்சையாய் முயற்சி செய்தார்கள். இப்படி இருக்க ராஜா தந்த பணிமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு ஜனங்களுடைய காணிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு பாபிலோனிலிருந்து எருசலேமுக்கு ஜனங்கள் புறப்பட்டு கிளம்பி வந்தார்கள். இப்படி வந்த பின்பு கர்த்தருக்கென்று தேவாலயம் கட்டும் ஆயத்த பணிகள் தொடங்கியது எஸ்ராவின் காலத்தில். இந்த காலம் என்பது இன்றிலிருந்து நாம் பார்க்கும்போது சுமார் இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்பாக இந்த காரியங்கள் எல்லாம் நடந்திருக்கிறது. இது கர்த்தருடைய மிகப்பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. வரலாற்று உலக வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஆதாம் காலத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்டு வரும்பொழுது பார்க்கும் பொழுது ஆதாமின் காலத்தில் அவர் பாவம் செய்தார். அப்பொழுது கர்த்தர் அவர்களை விடவில்லை. அதே போல ஆபிரகாம் ஐயாவை யாக்கோபை தெரிந்து கொண்டார். அதன் பின்பு ஜனங்களை ரட்சிப்பதற்கு தம்முடைய ஒரே குமாரனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தார். நம்மை மீட்கும்படியாக மீ நமக்கென்று மீட்பரை அனுப்பி வைத்தார். அவர் மிகவும் நல்லவர். நம்முடைய பிதாவாகிய தேவன் நமக்கு மிகவும் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய வழிகளில் நடப்போம். அவருடைய வழிகள் நாம் சந்தோஷமாய் நிம்மதியை வாழ்வதற்கு தானே தவிர அவரை காப்பாற்றுவதற்கல்ல. நம்முடைய கீழ்ப்படிதல் நம்மை காப்பாற்றும், கர்த்தரை காப்பாற்றுவதற்கு அல்ல. கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடப்பது என்பது நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும் நம் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்காகத்தான். இவ்வுலகத்தில் பொல்லாத சாத்தானின் வழிகளும் உண்டு. அவன் கொடுக்கும் தீமையிலிருந்து நம்மை காப்பாற்றும்படியாகவே கர்த்தர் இந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்திருக்கிறார் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய வசனங்கள் நம்மை சாத்தானிடம் மாட்டிக்கொள்ளாமல் காப்பாற்றுவதற்கே, அவன் வள அவன் விரிக்கிற வலையில் நாம் விழாமல் இருப்பதற்கே, பொல்லாத ஆவிகளின் வழிகளில் விழாமல் இருப்பதற்கும், பொல்லாத பாவத்தை நாம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் அதற்கான வழிமுறைகள் தான் வேத வசனங்கள். அதை புரிந்து கொள்வோம். அதனால் இவ்வுலக கஷ்டங்களில் இருந்தும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். நித்திய ஜீவனையும் சென்றடையலாம். எரிகிற நரகாக்கினைக்கு அக்கினி கடலுக்கும் நாம் தப்பித்துக் கொள்ளலாம். அக்கினி கடலிலிருந்து தப்பிக்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கப்பல் போலதான் கர்த்தருடைய வேத வசனம் இருக்கிறது. வேதாகமம் ஒரு கப்பல் போல, அந்த வேதத்தின் வசனங்கள் அக்கினி கடலிலிருந்து தப்புவிக்கிற ஒரு நல்ல படகை போல இருக்கிறது. வசனத்தில் நாம் வசனத்தை நாம் சுமந்து கொண்டால், வசனத்தை நம் இருதயத்தில் சுமந்து நாம் பயணத்தை தொடங்கினால், வசனம் நம்மை சுமந்து கொண்டு நித்திய ஜீவனை, நித்திய ஜீவ கரையில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். அதனால் புரிந்து கொள்வோம், கர்த்தர் நல்லவர், மிக மிக நல்லவர். அவர் நன்மையை மட்டுமே நமக்கு செய்கிறவர். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வழிகளில் நாம் நடந்தால் அவர் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை கைவிட மாட்டார். நம்மை இவ்வுலக வாழ்க்கையிலும் நம்மை காப்பாற்றிக் கொள்வார், சமாதானம் தருவார், நித்திய ஜீவனையும் தருவார். நல்லவரின் சொல் கேட்டு நம்மை படைத்த சர்வ வல்லவர், அவருக்கு சொந்தமானவர்கள் நாம். அந்த நீதியின்படி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுவே நீதியாய் இருக்கிறது. நீதியின் பிள்ளைகளாய் நாம் இருப்போம். அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறாரே, அதனால் அவருக்கு பிள்ளைகளாய் இருக்கிற நாமும் நீதியின் பாதையில் நடப்போம். அவருடைய வழிகளில் நடந்து நன்மையை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.